ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அங்கே பாருங்கள், கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்லேயே நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நான் இப்போ காட்டினேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். மணமும் சரி டேஸ்ட்டும் சரி நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம், வாட்டிக்கலாம். ரொம்பவும் இது பண்ணக்கூடாது, அப்போ சாப்பிடும்போது கொல கொலன்னு ஆகிடும். ஓரளவுக்கு லைட்டாக வாட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலர் மட்டும் மாறினா போதும். மாறினோடனே எடுத்துக்கலாம். லைட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த கலர் வந்தால் போதும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதில் இருக்கிற எண்ணெயை வந்து பாருங்கள், என்ன கலரில் மாறி இருக்கு பாருங்கள் கத்திரிக்காய். அதில் இருக்கிற எண்ணெயை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. நல்லெண்ணெய் தான், கத்திரிக்காய் மட்டும்தான் வணக்கியிருக்கோம், புது எண்ணெய், அதனால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சம் போது பெருஞ்சீரகம் போட்டு தாளிப்புக்கு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டு போட்டு எப்போதும் போல் தான் போட்டு தாளிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் பாருங்க, நான் சின்ன வெங்காயம் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்புக்கு. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், பட் சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டு ஒரு இப்போ இருபது பூண்டு, பத்துலேருந்து இருபது பூண்டு வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி போட்டால் நம்ம உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடும் இல்லையா, அதனால் உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி மசிஞ்சு வந்துடும் சீக்கிரமாக உப்பு போட்டோம்னா. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். வணக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சா, இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் இப்படி கூட கலந்து சேர்த்துக்கலாம். எனக்கு அது பிடிக்காது. நீங்கள் த மிளகாத்தூள் குழம்பு தூளே சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். எப்போவுமே மிளகாத்தூள் வந்து புளிக்குழம்புக்கெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு பெரட்டிங்க, பச்சை வாசம் போயிடும், நல்லாயிருக்கும். சீக்கிரமாக குழம்பும் ரெடி ஆயிரும். நான் கொஞ்சம் போது லைட்டாக சாம்பார் தூள் போட்டுக்கிறேன், அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் சாம்பார் தூள். இந்த மாதிரி நல்லா என் பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா நம்ம புளி புளி கரைச்சல் ஊற்ற போகிறோம். அதனால் வந்து அளவாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெல்லம், கொஞ்சம் போது வெல்லம். நம்ம எப்போவுமே புளிக்குழம்பு வைக்கும் போது நம்ம எந்த குழம்புக்கெல்லாம் புளி ஊற்றுறோமோ அந்த குழம்புக்கெல்லாம் வந்து லைட்டாக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், புளி கரைச்சி நான் ஊற்றிட்டுருக்கேன்.
புளி கரைச்சி இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கிட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். ஃபஸ்ட்டே வடிகட்டி எடுத்து வச்சுருங்க, நான் மறந்துட்டேன், லேட் ஆயிடுச்சு, அதனால். அவ்வளோதாங்க குழம்பு வந்து இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு ரெடியாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து வெங்காயம் வணங்கும் போது போட்டது தான், மறுபடியும் உப்பு போடலை. அதனால் நான் வந்து உப்பு அளவாக போட்டதுனால இப்போ மறுபடியும் உப்பு போடுறேன். நீங்களும் உப்பு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு குழம்பு சுண்டியே வந்துடுச்சு பாருங்கள். இப்போவே குழம்பு பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கலரை. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு கத்திரிக்காயை சேர்த்துக்கிட்டு நல்லா கொ இது நல்லா கிண்டி விடலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா போட்டு நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா அதில் சுண்டி வரும், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நமக்கு எப்போதும் போல தான் குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக வர்றதுக்காக எண்ணெய் கொஞ்சம் அடுப்பில் வச்சு தனி மிளகாத்தூள். எதுக்காக தனி மிளகாத்தூள் நம்ம எண்ணெயில் கலந்து போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிளகாத்தூள் வந்து வெந்துடும் அந்த எண்ணெயில் சூட்டில், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். அதனால தான் எண்ணெயில் கலந்து போடுறது. கலர்ஃபுல்லாக ஆயிரும் குழம்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் அந்த குழம்பு எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல எண்ணெய் மட்டும்தான், வேறு எந்த எண்ணெயும் இல்லை. அந்த குழம்பு பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு குயிக்காக செய்யக்கூடிய குழம்பு. நாங்கள் அது மாதிரி தான் வைப்போம். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிற குழம்பு தான் போடுவோம் நாங்கள். நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சுருக்கிறது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே பாருங்கள், பாய், thank you.